Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ஆவலி வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறேன். மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிழங்கை வச்சுட்டு இப்போது இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட்டுக்கு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். நான் இப்போ நைட்டு டின்னருக்காக வேண்டி தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நானே, இன்னமும் நிறையா போடலாம். பவுட்ரும் அரைச்சி வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். இது தோலெலாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அரைச்சி கொண்டு வந்தும் வச்சுருக்கேன். அதுலேயே நிறைய ரெசிபி நான் போட்டுக்கிட்டும் இருக்கேன், இன்னும் போட வேண்டியிருக்குது. பாதி மாவு காலி பண்ணியாச்சு, இன்னும் பாதி இருக்குது பாருங்கள். மரவள்ளி கிழங்கு பவுட்ரு எழுதி ஒட்டி வச்சுருக்கேன், ஏதாவது மாவுன்னு யூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. டாபிக்கா பவுடர், மரவள்ளி கிழங்கு பவுட்ரு இவ்வளோ இருக்குது பாருங்க. தமிழ்லையும் எழுதி வச்சுருக்கேன், மரவள்ளி கிழங்கு பவுடர்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்கேன். இதில் நிறையா வீடியோ போட்டுட்டேன், இன்னமும் போட வேண்டியிருக்கு, அதனால தான் வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு கிலோ மேலே வாங்கினேன் பாருங்கள் கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு வந்துட்டு அஞ்சு ஆறு கிலோ போல் வாங்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தது. அது வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி, இன்னும் போடும் போ போடவும் போகிறேன். இன்னும் தொடர்ந்து பாருங்கள் என்னோடய வீடியோவை. மரவள்ளி கிழங்கு வச்சு என்னென்னலாம் செய்யலான்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதில் வந்து ஒன்று வந்து இதில் வந்துட்டு இனிப்பு அடை செய்ய போகிறேன். இதில் வந்து கார அடை செய்ய போகிறேன் இப்போ நைட்டுக்கு. இனிப்பு அடைங்கிறது சும்மா ஆளுக்கு ஒன்றோ ரெண்டோ சும்மா வச்சுக்கலான்ட்டு, இது கார அடை வந்து டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், டின்னருக்கு நைட்டுக்கு அதான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு பாருங்கள், இனிப்பு மரவள்ளி கிழங்கு இனிப்பு அடைக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அரிசி மாவு, பச்சரிசி மாவு, ஏலக்காய் பொடி, வெல்லம் கொஞ்சம், தேங்காய், உப்பு, இதெல்லாம் வந்துட்டு ஸ்வீட் அடை மரவள்ளி கிழங்கோட இனிப்பு அடைக்காக வேண்டி நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு கிழங்கு இருந்தாலே போதும், வீட்டில் எல்லாமே இருக்கும் ஆல்ரெடி. போட்டு துருவிட்டு டக்கு டக்குன்னு செஞ்சு சாயங்கால நேரத்தில் பிள்ளைங்களுக்கு டீ டைமுக்கு, இந்த மழை நேரத்தில் குளிர் நேரத்துலலாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இனிப்புக்கு. இது வந்து காரத்துக்கு. காரத்துக்கு என்ன பண்ண போகிறேன்னாக்கா, காரத்துக்கும் கிழங்கு, உப்பு, இது தேங்காயும் போட்டுக்கணும். இதில் பாதி தேங்காய் வந்து இனிப்புக்கு போட போகிறேன், பாதி தேங்காய் வந்து கார அடைக்கும் போட போகிறேன். அது போக பச்சை மிளகா, பழுத்த மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், இவ்வளவு தான். இப்போ இதை க வெங்காயமும் பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த கிழங்கை வந்து துருவி எடுக்கணும். கேரட் துருவுறதில் துருவி எடுக்கணும். தோலை உரிச்சிக்கலாம். இப்போ கிழங்க தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு வந்தாச்சு.
இந்த பெரிய சைஸுக்கும் அடுத்த சைஸில் திருவுங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்ததுனாக்கா அடை தட்டும்போது அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பொடியாக அப்படியே துருவி எடுத்துக்கலாம். இதில் துருவுனீங்கன்னா பெருசு பெருசாக விழும். இப்படி பெருசு பெருசாக விழும், உங்களுக்கு அடை தட்ட முடியாது. அப்படியே பிசுறு பிசுறாக எடுத்துக்கிட்டு வரும். அதுக்கு தான் கொஞ்சம் சன்னமாக இருக்கிறதுல துருவி எடுத்துடலாம் எல்லாத்தையும். ஒரு கிழங்கை துருவுனது நிறையா வந்துருச்சு, போதும், இதுவே போதும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு பவுலில் பாதி கிழங்கு போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்வீட் வந்து நைட் டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஆளுக்கு ஒன்றோ ரெண்டோ அப்படியே தட்டி எடுத்துக்கலாம். கிழங்கு எடுத்தாச்சு, மரவள்ளி கிழங்கு. இதில் வந்து அரிசி மாவு அரிசி மாவு போட்டுக்கலாம் கொஞ்சம். ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் துருவலில் பாதி போட்டுக்கலாம். நல்லா தேங்காயோட தேங்காய் பூ நிறையா திருவி போட்டு செஞ்சிங்கனாக்கா ஸ்வீட்டாக இருந்தாலும் காரமாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். மென்று சாப்பிடும்போது இந்த கிழங்கும் உங்களுக்கு தேங்காய் துருவல் மாதிரியே இருக்கும் பாருங்கள். ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இப்போ இதையே இந்த இந்த கிழங்குல அவ்வளோ வீடியோ போடலாம் பாருங்கள், அவ்வளோ இருக்குது ஐடியா. இப்போ ஒன்றுமே இல்லை, இதை அப்படியே இப்போ எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே கலந்துட்டு குழா புட்டு இருக்குது பாருங்கள், அதில் அள்ளி வச்சுட்டு அவிச்சிட்டோன்னா குழா புட்டு. தட்டில் வச்சு அவிச்சு எடுத்திங்கனாக்கா அதுவும் சாதாரணமாக நம்ம புட்டு. இப்படி உதிர உதிராக வர்ற வரைக்கும் அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா உதிராக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவ்வளோதான் புட்டு. நல்லா உதிராக எடுத்துகிட்டு தட்டில் வச்சு அவிச்சு புட்டாக சாப்பிட்ருங்க. இல்லை கொழுக்கட்டை மாதிரி வேணும்னாக்கா எல்லாம் சேர்த்துட்டு கொழுக்கட்டை மாதிரியும் அப்படியே பிடிச்சிக்கலாம் அப்படியே. இப்போ இன்னும் வெல்லம் போடலை. ரைஸ் எடுக்கிறதுக்கு ஒயிட் ரைஸ் தான் ரொம்ப எடுக்கக்கூடாதுன்றாங்கல்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுக்கலாம். நைட்டு டின்னருக்கு இப்படி லைட்டாக சாப்பிட்டுட்டு இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தேவையானது போட்டுக்குங்க.
இப்போ மரவள்ளி கிழங்கு ஸ்வீட் அடைக்கி மாவு கலந்தாச்சு. தண்ணியெல்லாம் சேர்த்துறாதீங்க, தண்ணி தேவையில்லை. ஏன்னா கிழங்குலையும் ஈரம் இருக்கும். வெல்லம் போட்டோன்னே அப்படியே இலகி போயிடும். அப்படியே இப்படி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சைஸு சின்னதோ பெருசோ அப்படி உருட்டிட்டு நல்லா தோசைக்கல்ல நெய்யோ எண்ணெயோ விட்டுட்டு நல்லா தட்டி எடுத்தோன்னா செமையாக ஒரு வித்தியாசமான டின்னர் ரெடி. இது சும்மாவே சாப்பிட்லாம் பாருங்கள், அப்படியே நல்லாயிருக்கும். ஸ்வீட்டு உள்ளது கலந்தாச்சு. அடுத்தது காரத்துக்கு கலந்துக்கலாம். இப்போ காரம் அடக்கி கிழங்கு சீவுனது போட்டாச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களா இருந்ததுன்னா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. பழுத்த மிளகா, பச்சை மிளகாயே பழுத்தது கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்த்து எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா வாங்கி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் வந்து நம்மளுக்கு தேவையானது. கருவேப்பிலை பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லியை பொடியாக கிள்ளி போட்டுக்கலாம். காரம் பிடிக்கிறவங்க காரமாக செஞ்சுக்கோங்க. இனிப்பு செய்கிறவங்க இனிப்பு பிடிச்சவங்க இனிப்பாக செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டுமே செய்கிறேன். அதில் ரெண்டு இதில் ரெண்டாக சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துடலாம் பாருங்கள். இப்போ இதில் என்ன போடணும், அடுத்தது உப்பு போடல. உப்பு போட்டாச்சு. இப்போ அரிசி மாவும் போட்டுக்கலாம். பார்த்து போட்டுங்க, இதுக்கெல்லாம் ஒன்றும் அளவு கிடையாது. ஒரு நாலு ஸ்பூன் போட்டு பாருங்கள். அடை தட்டுற அளவுக்கு இருக்குதா பாருங்கள். இருந்துச்சுன்னா அப்படியே நிறுத்திக்கலாம். நான் இப்போ ஒரு நாலு ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டாச்சு. உப்பு, காரம், வெங்காயம், பச்சை மிளகா, அரிசி மாவு, தேங்காய் துருவல் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இன்னும் இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நான் இதை அடையாக சுட போகிறேன். நான் நிறைய ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் நான் எனக்கு செய்ய தான் டைம் இல்லை. இப்போ போட்டிருக்க ஐட்டமே எல்லாமே இதையே போட்டுட்டு கடலை மாவு மட்டும் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு பக்கோடா மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டிங்கனாக்கா மரவள்ளி கிழங்கு பக்கோடா ரெடி. செய்கிறதுக்கு தான் நேரம் இருக்க மாட்டேங்குது. எடுத்த வீடியோவே எடிட் பண்ணி போட முடியாமல் உட்காந்துருக்கேன் நான். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா வித்தியாசமாக அந்த மாதிரி பக்கோடா போட்டு கொடுக்கலாம், அடை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ரெண்டு மாவும் ரெடி. சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் தான் சுட போகிறேன் நான். தேங்காய் எண்ணெயில் சுட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன்.
நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணான்னா நெய்யில் சுடுங்க. நெய்யில் சுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெய் இல்லை எனக்கு. நேற்று தான் பொங்கல் பண்ணிவிட்டு வேறு என்னவோ செஞ்சேன், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு காலி பண்ணியாச்சு. நெய் நெய் வாங்கலை, அதனால் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெயிலையும் நல்லாயிருக்கும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லா தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு நல்லா கல் காஞ்சோடனே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. சும்மா லேசாக விட்டால் போதும், ரொம்ப இதுக்கு எண்ணெய் தேவையில்லை. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். மரவள்ளிக்கிழங்கு ஸ்வீட் அடை ரெடி ஆயிடுச்சு. அதே போல் லேசாக எண்ணெயோ நெய்யோ ரொம்ப மொத்தமாக இல்லாமல் ஓரளவு மெலிசாக போட்டுங்க. அவ்வளோதான். இதே போல் இனிப்பு அடையெல்லாம் சுட்டு எடுத்துடலாம். அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, அடை நார்மல் அரிசியில் அடை செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யலாம் பாருங்கள். நல்லா வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு, காரத்தில் ஒரு ரெண்டு சாப்பிட்டிங்கன்னா வயிறு திம்முன்னு ஆகிடும். நல்லா வெல்லம் போட்டு சுட்டால் தான் நல்லது, உடம்புக்கு நல்லது. அதனால் வெல்லம் போட்டிருக்கேன். ஒயிட் சுகர் போட்டு சுட்டிங்கன்னாக்கா ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ப்ரௌன் கலர் வராது, நல்லாவே ஒயிட்டாக வரும் நல்லா. நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள் ஒயிட் சுகர் போட்டு. இப்போ ஸ்வீட் அடை சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள், சூப்பராக. நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அதுலேயே காரம்பு கார அடை செஞ்சுக்கலாம் அப்படியே. இப்போ மரவள்ளி கிழங்கு கார அடைக்கி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயோ நெய்யோ விட்டுக்குங்க. நீங்கள் பெருசாக கூட தட்டிக்கலாம். அப்படியே தோசை மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாகவே ச தட்டி எடுத்திங்கனாக்கா ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டிங்கனாலே போதும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு.
அரிசி மாவில் அக்கி அடைன்னு செய்வோம் பாருங்கள், அது மாதிரி இருக்குது பார்க்குறதுக்குல. அக்கி அடையும் நல்லாயிருக்கும். சரி பாதி பச்சரிசி, சரி பாதி தேங்காய் துருவல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடச்சி துருவி போட்டு அக்கி அடை சுட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். அதான் வீடியோ போட்டேன் நான். அதே மாதிரி அரிசி மாவுலேயே பூரி செய்யலாம் பாருங்கள், அதுவும் நல்லா இருந்துச்சு. வெறும் பச்சரிசி மாவில் நம்ம இடியாப்பத்துக்கு சுடு தண்ணி ஊற்றி பிசையிறது மாதிரி பிசைஞ்சிட்டு சப்பாத்தி மாதிரியும் போடலாம், பூரி மாதிரியும் போடலாம். செமையாக இருந்துச்சு. சிக்கன் கிரேவியும் இது அரிசி மாவு பூரியும் பண்ணியிருந்தேன் பாருங்கள் ஒரு வாட்டி. வீடியோ எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த கிழங்கு வீடியோவை எவ்வளவோ போட்டிருக்கேன் நான். புட்டு கிட்டு கிழங்கு இது பணியாரம் தோசை ஈசன்ட்டு நிறைய போட்டிருக்கேன். மரவள்ளி கிழங்கு கார அடை காரசாரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கார சட்னி வச்சும் சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிட்லாம், சும்மாவே சாப்பிட்லாம். நான்லாம் சும்மாவே சாப்பிடுவேன். அந்த தேங்காய்லாம் இருக்கிறதுனால நல்லா அப்படியே மென்று சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் பாருங்கள். வேணும்னா சட்னி வச்சுக்கலாம், வேணான்னா சும்மாவே சாப்பிட்லாம் அப்படியே. அதே போல் எல்லாத்தையும் அப்படியே தட்டி எடுத்துடலாம். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சும்மா தான் காட்டுறேன் பாருங்கள், அப்படியே லேசாக, ரொம்ப தீயாமல் ஒரு மாதிரி ராவாக இருக்கும். எண்ணெய் விடாமல் செஞ்சிங்கன்னா, நெய்யோ எண்ணெயோ விடாமல் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். அதுக்காக தான் இதுவும் வேகட்டும், எடுத்துடலாம். இதே போல் தேவையான அளவு சுட்டுக்கலாம் அப்படியே. போதும். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்கள் செமையாக. இப்போ தேவையான அளவு சுட்டாச்சு எல்லாம். மரவள்ளி கிழங்குல வித்தியாசமாக கார அடையும் ஸ்வீட் அடையும் செஞ்சாச்சு பாருங்கள். சுட சுட வந்தோன்னே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு போட்டு கொடுக்கலான்ட்டு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக. ஸ்வீட் வேண்டான்னா வெறும் காரமே செஞ்சுக்குங்க. நல்லாவே தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் போட்டுக்குங்க. அந்த தேங்காய் துருவலும் அந்த மரவள்ளி கிழங்கோட அந்த துருவுனதும் தேங்காய் துருவல் மாதிரி துருவுனதும் சேர்த்து மென்று சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும் பாருங்கள். சட்னியே தேவையில்லை. இப்போ நான் கொஞ்சமாக கார சட்னி காலைல அரைச்சது கொஞ்சம் இருக்குது. இப்போ கொஞ்சம் தேங்காய் சட்னி கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கலான்ட்டு நைட்டுக்கு டின்னருக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்படியே பாருங்கள், நான் காலையில் செஞ்சேனா நைட்டுக்கு செஞ்சேனான்ட்டு. பாருங்கள், இருட்டு ஏழு மணி இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது.
ஓகே, இப்போ சட்னி அரைச்சிட்டு காமிக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ மரவள்ளி கிழங்கு வச்சு ஸ்வீட் அடையும் கார அடையும் செஞ்சாச்சு. தேங்காயெல்லாம் துருவி போட்டு செமையாக செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி இல்லாமலே சும்மா சாப்பிட்லாம். வேணும்னா சட்னி தொட்டு சாப்பிட்டுங்க. கார சட்னி வேணும்னா காரம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேயே பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம், அதனால் தேவைப்படாது. தேவைப்பட்டால் சட்னி வச்சுக்கோங்க. தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். கார சட்னியோட தேங்காய் சட்னி கொஞ்சமாக கொத்தமல்லியோ கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் அரைச்சிங்கன்னா இதுக்கு இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது காலையில் அரைச்சது, அதனால் கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது கொஞ்சம். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வித்தியாசமான வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து ஸ்வீட் அடை. சூப்பராக இருக்குது. மரவள்ளிக்கிழங்கு கார அடை சும்மாவே சாப்பிட்லாம். இந்த கொஞ்சமாக கொஞ்சமாக கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. சும்மாவே சாப்பிட்லாம். அந்த கிழங்கும் தேங்காயும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் பாருங்கள் ருசியாக.